ஹலோ, ஃபேமிலியா எங்கே புறப்பட்டாச்சு?
கோயில் போயிட்டு வந்தாச்சு.
எல்லாரும் எங்கே போனீங்க?
சிறுவாபுரி போயிட்டு வந்தோம்.
எல்லாரும் பேசுங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ஆ, கீதா உன் முகத்தை காட்டு. சாய், சிவானி, முகிலன். ஆ, ஃபேமிலியா எங்கே போயிட்டு வரீங்க?
சிறுவாபுரி போயிட்டு இப்போ பெரியபாளையம் போறோம்.
முருகனுக்கு ஒரு அரோகரா போடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. Very good. நல்லா உயிரோட தான் இருக்கீங்க எல்லாரும். நம்ம இப்போ பெரியபாளையம் போயிட்டு இருக்கோம். ஏன்னா முருகன் கோயிலே புளிஞ்சி சக்கையெல்லாம் விட்டுருக்காங்க. இப்போ பெரியபாளையத்தில் கூட்டம் இல்லைன்னு போயிட்டு இருக்கோம் நம்மெல்லாம். அங்கே எப்படி இருக்கு ஆத்தா விளையாட போறான்னு தெரியல. வேப்பிலையை வச்சுக்கிட்டு வாங்க, விளையாண்டுட்டு வருவோம் கொஞ்சம். சரியா? என்ஜாய் பண்றீங்களா எல்லாரும்? என்ஜாய் பண்றீங்களா ட்ரிப்பெல்லாம்? Okay, jolly. இவர் வந்து டிரைவர் என்ன எங்களை நல்லபடியாக கூட்டு போயிட்டு எங்களுடைய அத்தனை சேட்டை மூட்டையெல்லாம் அவர் தாங்கி கொண்டு வருகிறார் எங்களோடு. அதனால் அவருக்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும்.
டைம் பாஸ் வேணாமா?
அவருக்கு ஒரு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா நம்ம கூட ஒரு டைம் பண்ணுறதே பெரிய விஷயம். ஆமாம், எங்கள் வீட்டு பசங்களே எங்களோட பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால நன்றி சொல்லிக்கோ. ஓகே, பாய் பாய் சொல்லுங்க எல்லாரும்.
இப்படி சாஞ்சி.
பாய் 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 பாய்.